வாழ்க வளமுடன். December பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்கழி ஒன்று. இன்று சகல ஆலயங்களிலும் திருப்பவை திருவெண்பாவை தொடங்க விழா. ஆவுடையார் கோயில் ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே எழுப்பப்பட்ட இந்த கவி பாடும் கலைக்கூடத்தின் சிறப்புகளை ஒன்றிரண்டு வரிகளிலே சொல்லி அடக்கிவிட முடியாது. அடங்காமை என்று கூறுவார்களே, அந்த அடங்காமை இந்த ஆவுடையார் கோயிலுக்கு மிகவும் பொருந்தும். புதிதாக கோயில்கள் கட்டுகிற ஸ்தபதியார்கள் கூட ஆவுடையார் கோயில் சிற்ப அடங்கலுக்கு புறம்பாக என்று தங்களது ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டு எழுதுவதிலிருந்தே இந்த கோயிலின் கலைத்திறன் வேறு எந்தக் கோயிலிலும் அடங்காது என்பது தெளிவாகும். இன்று ஆவுடையார் கோவிலில் ஸ்ரீ மாணிக்கவாசகர் உற்சவாரம்பம்.